இன்றைக்கி லஞ்ச் பேக்கில் என்ன இருக்குன்னு பார்ப்போமா? என் லஞ்ச் பேக்கில் பார்த்தீங்கன்னா மாத்திரை இருக்குது. சளி பிடிச்சதுனால மாத்திரை வாங்கி வச்சுருக்கேன். சிரப்பு வச்சுருக்கேன். அப்புறம் ப்ளூடூத் வச்சுருக்கேன். இது என்னோடய கணக்கு நோட்டு. இது ஒரு பர்ஸ். இது ஏன்னா சும்மா சும்மா எடுத்து மாற்றிட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால் பர்ஸில் இது வந்து பெருசாக இருக்காதுங்க. அந்த இருக்க ஒரு 50 ரூபா 60 ரூபா இருக்குது. அது போக தனியாக ஒரு 50 ரூபா வச்சுருக்கேன், அந்த சைடில் வச்சுருக்கேன். அவ்வளோதான். அப்புறம் ஹாஸ்பிட்டலில் சீட்டு, ATM card, அப்புறம் கர்ச்சிப் நேற்று போட்டதை எடுக்கல இருக்குது. இப்போ என்னோடய லஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு மதியத்துக்கு குழம்பு, புளிக்குழம்பு. ஏன்னா கொட்டாமல் இருக்கட்டும்னு சொல்லிட்டு கவர். நான் பஸ்ஸில் 2 பஸ் மாறணும், அதனால் இங்கேருந்து காங்கேயத்துலேருந்து ஒரு பஸ்ஸு, காங்கேயத்துலேருந்து மறுபடியும் GH போகிற ஒரு பஸ்ஸு. இது பார்த்திங்கன்னா காலையிலத்துக்கு ராய் புட்டு 10 மணிக்கு சாப்பிட்றதுக்கு. ஓகே, இது வந்து இன்றைக்கி என்ன பொரியல்? வாழைக்காய் உருளைக்கிழங்கு பொரியல். இன்றைக்கி அம்மா செஞ்சுருக்காங்க, நான் சமைக்கலைங்க. ஸ்பூனு சாப்பிட்றதுக்கு. வாட்டர் can எடுக்கணும், தண்ணி பிடிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு வாட்டி வச்சுக்கலாம். இது ஏன் கவர் போட்டு வச்சுருக்கேன் நான் கணக்கு நோட்டு. தண்ணி இப்போ வாட்டர் can தண்ணி இதில் ஒரு பட்டுச்சுன்னா வீணாக போயிடும் நோட்டு, அதனால கவர் போட்டு சேஃப்டி வச்சுருக்கேன். பர்ஸு. ஓகே, வாட்டர் can மட்டும் தண்ணி ஊற்றிட்டு வந்துட்டு உங்களை நான் பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா வாட்டர் can தண்ணி வச்சுக்கோமா, ஏன்னா நல்ல தண்ணி, அங்கே தண்ணி சப்பு தண்ணி இருக்கிறனால சேர மாட்டேங்குது, அதனால் நல்ல தண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோதாங்க என் லஞ்ச் பாக்ஸ். அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதுதான். இன்றைக்கி பாருங்கள் வாங்க. இன்றைக்கி தண்ணி வந்தது. தண்ணி வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அம்மா சமைச்சிட்டாங்க. பாருங்க, செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு கிளம்பிட்ட வேலைக்கு மணி 8 ஆச்சு. 8:05க்கு பஸ்ஸு. நான் பையன் கொண்டு போய் விடுவோம். விட்டுட்டு பஸ் ஏறிட்டு பாய். உங்களை நாளைக்கு இன்னொரு கெட் ரெடி வீடியோ பார்ப்போம். பாய்.